ஆண்டவர் பேசுகிற விதங்கள் நிறைய இருக்கிறது. வசனத்தை தியானிக்கும் போது பேசுறாரு, தீர்க்கதரிசிகள் மூலமா பேசுறாரு, சொப்பனங்கள் தரிசனங்கள் மூலம் பேசுறாரு, நிறைய வழிகளில் பேசுறாரு. ஆனா ஆண்டவர் எப்படியெல்லாம் பேசுவார்னு சொல்லி சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று கேட்டேன். அவர் இரவு நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் வராம படுக்கையில் உருண்டு புரண்டு கொண்டிருந்தால் கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார் என்று அர்த்தமா. ராத்திரி நேரம் தூக்கம் வராம படுக்கையில் எதை எதையோ நினைச்சு உருண்டு புரண்டு இருந்தா யார் பேச விரும்புறா? ஏன் தூக்கம் வரல அப்படின்னா முழங்கால போடு, உன் வாழ்க்கையை ஆராய்ந்து பாரு, நீ நிம்மதியா இருக்கியா? உன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்குதா? ஏன் வாழ்றோன்னு சொல்லி தானே வாழ்ந்து கொண்டிருக்கிற. ஏன்? உன் குணத்தை கொஞ்சம் யோசித்து பாரு, உன் கேரக்டர் எப்படி இருக்கு யோசித்து பாரு. உன் வாழ்க்கையில உனக்கு பின்னால வந்தவெல்லாம் முன்னால போயிட்டு இருக்கானே, அதை குறித்து உனக்குள்ள ஒரு பய உணர்வு.